வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா விமலா சுரேஷ் ஆர்கானிக். இன்றைக்கி வந்து நம்ம ஆர்கானிக் விஷயத்தில் நம்ம என்ன போகிறோம்னா, நம்ம வந்து சம்பா பட்டத்துக்கு நாற்று தான் வந்து விட போகிறோம். அதுக்காக தான் வந்து நம்ம வந்து நாற்றங்கால் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம வந்து ஓட்ட ஆரம்பித்தோம். நல்லா வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூன்று சால் வந்து நல்லா வந்து நாற்றங்கால் வந்து நம்ம வந்து முதல்ல ஓட்டிக்கிறோம். நல்லா ஓட்டி அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து நம்ம வந்து நல்லா மக்க வைக்கணும். அதை மக்க வச்சு அந்த பில்லு தேவையில்லாத அந்த நம்ம வந்து தழை வேறு விதைச்சிருந்தோம், அந்த தழை எல்லாமே வந்து நல்லா மக்கணும். அப்படி மக்கினா மட்டும்தான் மண் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து தரமாக வந்து புளிச்சிருக்கும். புளிச்சாதான் வந்து களைகள்லாம் முளைக்காது. அதுக்காக தான் நம்ம வந்து தண்ணியை பாய்ச்சி நம்ம மோட்டரில் இருந்து ரெண்டு நாள் மூன்று நாள் வந்து நல்லா வந்து அதை புளிக்க வைக்க போகிறோம். புளிக்க வச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுற்றி வந்து பார்த்திங்கன்னா வரப்பை வந்து பார்த்திங்கன்னா அண்டை கழிக்கணும். அண்டைனா வந்து பார்த்திங்கன்னா அந்த முகம் வந்து பார்த்திங்கன்னா பில்லுலாம் நிறைய இருக்கும், அதெல்லாம் அண்டை கழிக்கணும். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா பசுந்தாள் உரமும் வந்து நம்ம வந்து மேலே வந்து போட்டோம். அது என்னென்னா நம்ம வீட்டு தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பூசந்தழை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேப்பந்தழை, அப்புறம் நொணாத்தழை, இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய தழை இருந்துச்சு. நானே வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து ஏறி அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக அதை தழையை எல்லாமே கழித்து அதை எல்லாத்தையுமே வந்து ஒன்று ஒன்றா எடுத்து அழகாக வந்து தழையை மட்டும் தனித்தனியாக எடுத்து அந்த கொம்பெல்லாம் தூக்கி போட்டுட்டு அதை வந்து இங்கேருந்து நம்ம கட்டி கழனிக்கு எடுத்துன்னு போயிட்டு அந்த வயலில் போட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா களைச்சி விட்டு மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா அதை ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து திருப்பியும் ஒரு சால் ரெண்டு சால் ஓட்டணும். ஓட்டினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து மக்கும். அதை பாருங்கள், இது மாதிரி தான் வந்து அண்டை கழிக்கணும் சுற்றி. ஸோ அண்டை கழிச்சா வந்து கீழே அந்த பாருங்க, இந்த மாதிரி ஓட்டி மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா நாற்று விடுறது அன்றைக்கி சமப்படுத்தணும். இன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சமப்படுத்துறதுக்காக ஓட்ட ஆரம்பித்தோம். இன்றைக்கி நல்லா ஓட்டி அது எல்லாமே சமப்படுத்தி மூளை முடுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு பில்லு இருக்கும், அதெல்லாமே வந்து நம்ம எடுத்து வரப்பு மேலே போட்டோம். போட்டு எல்லாத்தையும் வந்து க்ளீனாக வச்சுட்டு ரெண்டு சால் நல்லா ஓட்டி ம சேறு வந்து நல்லா குழ குழன்னு ஆனதுக்கப்புறம் அப்படியே வந்து பரம்பு வந்து நானும் இன்னொரு தம்பி வந்து பார்த்திங்கன்னா மட்டமாக வந்து பரம்பு பிடிச்சோம். அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மழையும் பெஞ்சிட்டே இருந்தது. எல்லாமே பண்ணி பாத்திகளாக வந்து பிரித்தாச்சு. பிரித்து வேப்பந்தழை எல்லாமே வந்து ஒரு அடையாளத்துக்காக மார்க் பண்ணிட்டேன், எவ்வளோ அடின்னு சொல்லிட்டு மார்க் பண்ணி வந்து நம்ம வந்து மூன்று நான்கு ஐந்து பாத்திகளாக வந்து நம்ம பிரிச்சுட்டோம். ஏன்னா ஒன்று வந்து பார்த்திங்கன்னா மேட்டு பாத்தி, மீதி எல்லாமே வந்து நம்ம நார்மலாக தான் விட போகிறோம். ஸோ அதுக்காக வந்து நம்ம தனித்தனியாக பாத்தியாக பிரிச்சுட்டோம். கருப்பு கவுனி மட்டும் நம்ம வந்து மேட்டு பாத்தி அமைச்சு வந்து நாற்று விட்டோம். மீதி வந்து சிவன் சம்பா, பாசுமதி, பிபிடி இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம எப்போவுமே நாற்று விடுற மாதிரி வந்து நம்ம நாற்று வந்து விட்டாச்சு.
அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா சாமியை வேண்டிட்டு கற்பூரெல்லாம் கொளுத்தி நல்லா கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம நாற்று விட போகிறோம்.
விமலா சுரேஷ் அக்ரி யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சம்பா பட்டத்துக்கு வந்து நம்ம விதை வந்து தெளிக்க போகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நான்கு ரகம் வந்து தேர்ந்தெடுத்திருக்கோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பாசுமதி, சிவன் சம்பா, அப்புறம் கருப்பு கவுனி, பிபிடி அப்படின்னு சொல்லிட்டு நான்கு ரகம் எடுத்திருக்கோம். பாரம்பரிய நெல் ரகம் வந்து மூணு. நம்ம வந்து ஆர்கானிக்காக பண்ணுறோம். ஸோ அதுக்காக தான் நாற்று எப்படி நம்ம வந்து மேட்டுப்பாத்தி முறையில் நடு நாற்று வந்து விட போகிறோம், அது எப்படின்னு சொல்லி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு நான்கு அடிக்கு வந்து நம்ம மேலே வந்து மூடாக்கு போடணும். ஸோ மூடாக்கு தகுந்த மாதிரி நான்கு அடி வச்சு நம்ம வந்து கயிறு கட்டிக்கிறோம். இந்த கயிறுக்குள்ளே தான் நம்ம வந்து மேட்டுப்பாத்தி அமைக்க போகிறோம். அது எப்படின்னு சொல்லி தான் காட்ட போகிறேன். கீழே வந்து பார்த்தீங்கன்னா மொதல் வந்து நம்ம வந்து தொழு உரம் வச்சுருக்கோம். தொழு உரத்தை வந்து கீழே போட்டால் நல்லா வந்து வேர் வளர்ச்சி நல்லாயிருக்கும், நாற்று வந்து நல்லா பட்டை இருக்கும், நாற்று வந்து தடிமன் பெருசாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம பதினஞ்சு நாளுக்குள்ளே நம்ம வந்து நடவு பண்ண போகிறோம். பதினஞ்சுலேருந்து இருபது நாளுக்குள்ளே நடவு பண்ணணும். அதுக்குள்ளே நம்ம வந்து நாற்றை வந்து நல்லா ஹைட்டாக வளர்க்கணும். ஸோ வளர்த்தா மட்டும்தான் இங்கே கரெக்டாக நட முடியும். இல்லைன்னா கொக்கு மறிச்சிடும், தண்ணி கட்ட முடியாது, நல்லா நிறைய பிரச்சனை இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு மெத்தடில் வந்து நம்ம பயன்படுத்தி செய்யணும்னு சொல்லி தான் நம்ம வந்து இதை ஃபாலோ பண்ணுறோம். சரி, இப்போது எடுத்துகிட்டு வாங்க, எரு எடுத்துகிட்டு வாங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தொழு உரம் வந்து அதை பாருங்க வச்சுருக்கோம். ஸோ இப்போ இது வந்து கீழே வந்து தெளிச்சுக்க போகிறோம். நம்ம வந்து ஆர்கானிக்காக பண்ணுறதுனால நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தொழு உரத்தில் உயிர் உரம் கலந்து வச்சுருந்து நம்ம போ பண்ணுறோம். ஏன்னா நம்ம வந்து கெமிக்கல் வந்து போடுற பழக்கம் இல்லை. அதனால தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தொழு உரத்தை கலந்து வச்சு எல்லாமே நம்ம வந்து பண்ணுறோம். ஸோ நம்ம வந்து நஞ்சு இல்லாத உணவை வந்து உற்பத்தி பண்ணணும்னு சொல்லிட்டு தான் இவ்வளோ வேலை மனக்கட்டு நான் வந்து செய்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஒர்க்கு ப்ராசஸ் வந்து பெரிய ப்ராசஸ்ஸு இருந்தாலும் அதை வந்து ஒரு நல்லா ஜாலியாக பண்ணணுங்கிறதுக்காக பண்ணிட்டு வரேன். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து எரு வந்து நம்ம போட்டாச்சு. சூப்பராக அந்த மாதிரி ஒரு பெட்டில் வந்து அழகாக எரு போட்டோம்னா அடியில் வந்து நல்ல ஒரு சத்து சத்தான ஒரு இது அதுக்கு வந்து வேர் வளர்ச்சிக்கு நம்மளுக்கு வந்து கிடைச்சிரும். ப்ளஸ் வந்து பூஞ்சானன்றதால நிறைய நம்ம வந்து வேர் பூச்சி அடிக்காமல் இருக்கிறதுக்கு எல்லாமே நம்ம வந்து இதில் பண்ணியிருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது மேலே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேர் வந்து நம்ம வந்து அள்ளி போட்டுக்கணும். அப்போ தான் கொஞ்சம் பெட்டு மாதிரி இருக்கிற தரையை விட கொஞ்சம் மேடாக இருக்கும். மேடாக இருந்ததுன்னா எவ்வளோ மழை பெஞ்சாலும் வெண் ஒன்றுமே ஆகாது, தண்ணி பள்ளத்தை நோக்கி போயிடும், விதை வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இப்போ வந்து மண் அள்ளி போட போகிறோம்.
இது கவுரு கவுரு அளவுலாம் இல்லை நானா.
சரி, அதை இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்லா மேடாக வந்து போட்டு அழகாக வந்து மேலே வந்து சமப்படுத்திக்கணும். ஸோ அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா விதை வந்து உட்கார்றதுக்கு நல்லா வாட்டமாக இருக்கும். இந்த மாதிரி வந்து நல்லா சமப்படுத்திக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து விதை வந்து மேடாக செம்ம தண்ணி ஈஸியாக வடியும், வடி தண்ணி வடியணும். அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறது. இதுதான் வந்து கருப்பு கவுனி. ரெண்டு நாள் வந்து ஒரு நாள் வந்து ஊற போட்டு ரெண்டாம் கொம்பா நம்ம விட்றோம். ஏன்னா ரொம்பவும் ஊற போடக்கூடாது, ஏன்னா மழை டைம் பண்ணுறதுனால. ஸோ ஈரமாக இருக்குது. இப்போ விட்டோம்னா வந்து கண்டிப்பாக நல்லா வந்துடும். இதுதான் கருப்பு கவுனி. ஓகேவா? பாருங்கள், நெல்லே வந்து கருப்பாக இருக்கும், தெரியுதா? இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மேலாட தெளிச்சிக்கணும். தெளிச்சிட்டோம்னா அது அழகாக உட்காந்துரும். நம்ம அப்படியே மூடாக்கு போட்டு மூடிட வேண்டியதுதான். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா பாசுமதி. இது பாருங்கள், நீட் நீட்டாக இருக்கா, நல்லா முளை கட்டி வந்திருக்கு நல்லா. இது வந்து பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாத்தியில். இது வந்து சாதாரணமாக நம்ம விட்டு கை பிடுங்குற மாதிரி தான் வந்து விட போகிறேன். ஸோ அதுதான் இப்படி விட போகிறேன் பாருங்கள்.
சிவன் சம்பா இந்த ரகம் இது பாருங்க, முனையில் வந்து நல்லா முனை கூறி இருக்குது. ஏன்னா இது ரெண்டாம் கொம்பு தான், இன்னும் வெளியே வரல. ஸோ அப்புறமா தான் வரும். மழை பெய்யுதுங்கிறதுனால ரெண்டாம் கொம்பாக வரும். நல்லா முனை கூறி இருக்கு. ஆனால்
ஒதுக்கிட்டு போ, அப்படியே சுத்த நிம்மதியா.
மூன்று நாட்கள் கழித்து நல்லா எல்லா ரகமும் வந்து நல்லபடியாக முளைச்சிருக்கு, சூப்பராக இருக்குது. கருப்பு கவுனி, சிவன் சம்பா, பாசுமதி எல்லாமே இந்த மாதிரி நாங்கள் வந்து எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் இயற்கையாக பண்ணுறோம். அடுத்த வீடியோவில் எப்படி நடவு பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் ஆல் செட் பண்ணி லைக் பண்ணுங்கள். மறக்காமல் எல்லோருமே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அது இல்லாமல் இந்த அரிசியை நேரடியாக நாங்கள் உங்களுக்கு விற்பனை பண்ண போகிறோம். தொடர்ந்து எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் என்ன பண்ணுறோன்றது உங்களுக்கு தெளிவாக தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே பாய்.